அங்க அனைவருக்கும் சொல்றாங்க பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் நீங்களே ஒரு தடவை கைத்தட்ட இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் கஜானா அந்த டீமுக்கு தான் போய் சேரும் கஜானா படத்தை நானும் இனிவு தான் பார்த்தோம் நல்ல ஒரு தரமான படம் எப்படி புலிமுருகன் அந்த புலி கூட மோகன்லால் சார் சண்டை போடும் போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ அதே மாதிரி ட்ரிப்லர் அந்த படத்தில் ஜூனியர் என்டிஆர் சார் எடுத்துக்கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பா அவர் சண்டை போடும்போது எப்படி ஒரு விரிவு பிடிக்குமோ ஹாலிவுட்ல அப்பா கலிப்டோ அது சண்டைப்படும் என்னப்பா இப்பதான் நெட்டுல பாத்துட்டு வரேன் இரு என்ன என்ன அவசரம் அவனுங்க நெட்டுல பார்த்த அப்பா கலிப்டா தான் போட்டுருந்துச்சு ஸ்பெல்லிங் கேட்காது ஹீரோ பேரு பாலா எப்படி இப்ப நீங்க பார்த்து எவ்வளவு ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கீங்களோ அதே மாதிரி இந்த கஜானா படம் பாக்குறப்ப சந்தோஷமா இருப்பீங்க ஏன்னா இது வெறும் கஜானா இல்ல வேதிக்கா கஜானா இது சாதாரண கஜானால சாந்தனி நடிச்ச கஜானா இது சாதாரண கஜானால சால்னா ஊத்துன கஜானா இது சாதாரண கஜானால சக்கர மாதிரி இருக்கிற கஜானா அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் ஷாம் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த மார்ந்த வாழ்த்துக்கள் இப்போ பல பேர் சொன்னாங்க உங்களை பற்றி ஏற்கனவே படம் எடுத்துக்கிங்க அப்படி இப்படின்னு கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் சார் ஏன்னா இந்த படத்தை வந்து ஏதோ சும்மா ஏனோ தானோ அப்படின்னு எடுக்காமல் நல்ல ஒரு ரெஃபரன்ஸோட இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஎஃப்எக்ஸ் பண்ணவரோட சொன்னார் நான் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுது நல்ல ஒரு தரம் இருக்குது கண்டிப்பாக மே ஒன்பதாம் தேதி உலக அளவில் இந்த படம் பேசப்படும் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் இயக்குனர் திரு திருமலை சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா அவங்க தான் படத்தை வெளியிட போகிறதா போட்டிருக்கதில்ல மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா தயாரிப்பாளராக இருந்து இயக்குனராகவும் இருந்து இன்னைக்கு படங்கள் பல படங்களை வெளியிட்டு வருகிறார் ஏன்னா அவர் வெளியிடுற படங்கள் எல்லாமே ஒரு தரம் இருக்கும் ஸோ அந்த தரம் கண்டிப்பாக இந்த கஜானாலையும் இருக்கும் அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மியூசிக் டேரக்டர் சார் உங்க பா பார்த்தேன் கொல்லாம் பார்த்தேன் கொல்லாறை கொல்லாம் கொல்லாம் கொல்லாறை இது கண்டிப்பாக வர ஒன்பதாம் தேதி அன்னைக்கு எல்லாருமே படம் பார்க்கறவங்கன்னு சொல்லுவாங்க ரெடி போலாம் போலாம் கிளாக் போலாம் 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 அப்படின்னு எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியில வரவங்க வெளியில உள்ள வரவங்க எல்லாருமே உள்ளவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு போகலாம் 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 ரைட்னு சொல்லுவாங்க அதே மாதிரி மியூசிக் டிராக்டர் சார் மியூசிக்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த படத்தில் வந்து நம்ம வேதிக்கா அவர்கள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க நல்லா நடிப்பாங்க எல்லாமே தெரியும் அவங்க நல்லா பாடுவாங்க ஸோ இனி ஏ ரகுமான் சார் அனில் சார் யுவன் சங்கர் ராஜா சார் அவங்களாம் வந்து வேதிக்கா அவர்களை படத்தில் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நீங்கள் வேணால் நினைப்பீங்க ஏதோ வீடியோவுக்கு ஏதோ

ಕಮನ್ಮನ್ಮನ್ ಐ ನೋ ಐ ನೋ ಎವ್ರಿಂಗ್ ಪ್ಲೀಸ್ ಇಂಗ್ಲೀಷ್ ಓನ್ಲಿ ಪ್ಲೀಸ್ ರಾಜ್ ಸೂಪರಾನ್ಜಾನ ರಂಗು

ஜோதிகாவுது வேதிகா மேடம் கிட்ட அப்படின்னு சொல்லி எப்போ என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுடன் நடித்த காலை அந்த படத்தில் அவங்க நடித்தாங்களோ அப்போ இருந்தே நான் வேதிகா மேடமோட ரசிகர் ஆயிட்டேன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என் தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் தான் என் உயிர் மூச்சு என் உயிர் நாடி எல்லாமே அது மட்டும் இல்லை ஒரு ஒரு படத்திற்கும் எஸ்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒரு ஒரு படத்துக்கும் என்னோட வசனங்கள் ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்கோம் மாநாடு தானே தலைவன் எஸ்டிஆரின் மாநாடு எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு வெந்து தனிந்தது காடு தலைவனுக்கு வணக்கத்தை போடு எஸ்டிஆரின் பத்து தலை அது உண்மைதான் உண்மைதான் அதே மாதிரி இப்போ எஸ்டிஆர் அவர்கள் நடித்துள்ள தக்லை போறது சிம்பு நடிச்சது தக் லைஃப் இனிமே உங்களுக்கு குட் லைஃப் எஸ்டிஆர் நடிச்சது தக் லைஃப் கஜானாக்கு உண்டு குட் லைஃப் போரே இதுதான் இனிமேல் நம்ம தக்லைஃப் படத்தோட வசனம் இனிமேல் நான் அந்த வசனம் தான் சொல்லி உங்களை நான் காந்த ஏத்த போறேன் இந்த கஜானா இந்த ஆடியோ ரிலீஸ்ல உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மற்றும் இனி ஒரு வேலையில சந்திப்போம் நன்றி நன்றி

சரி போட்டோகிராஃபர்ஸ்ல கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இருக்கலாம் தேங்க்ஸ் போட்டோகிராஃபர்ஸ் இல்ல அடிப்பேன்